திருச்சிற்றம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்து உடையேன். கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்து உடையேன். உருவாய் தெரிந்து உந்தன் நாமம் பயின்றேன் உனது அருளால். திருவாய் பொலியச் சிவாய நமயென்று நீரு அணிந்தேன். திருவாய் பொலிய சிவாய நமயென்று நீரு அணிந்தேன். தருவாய் சிவகதேனி பாதிரி புலியூர் அரணே. சன் ஆஸ்ட்ரோ டிவி ஆன்மீக நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். திருவெம்பாவையிலே ஒன்பதாவது பாடலை சிந்திக்க கூடியிருக்கிறோம். இந்த ஒன்பதாவது பாடலுக்கு தலைப்பு என்ன என்று சொன்னால், பழமையும் புதுமையாக பரமேஸ்வரனாக பரமனே இந்த உலகத்தில் விற்றிருந்து அருள் செய்கிறான். முன்னை பழம் பொருட்கு முன்னை பழம் பொருளே, முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. உன்னைப் பிரானாகப் பெற்ற உன் சீரடியோம் உன் அடியார்த்தாள் பணிவோம் ஆங்கு அவர்க்கே பாங்காவோம். அன்னவரேயம் கணவராவார், அன்னவரே எம் கணவராவார். அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெங்கோன் நல்குதியேல் என்ன குறையுங்கிலோம் ஏலோர் எம்பாவாய்.
இந்த பிரபஞ்சம் எப்பேற்பட்டது, இந்த யுகம் எப்படிப்பட்டது, இந்த உலகம் எப்படிப்பட்டது. ஆக பல யுகங்கள் கொண்டதை ஒரு கல்பம் என்று சொல்வார்கள். பல கல்பங்களை கொண்டது ஒரு மகா கல்பம். அந்த மகா கல்பத்தான் அழகு தமிழிலே பெரு ஊழி என்று சொல்கிறார்கள். ஆக பெருவூழி அந்த சமயத்தில் இந்த பிரபஞ்சம் அழிகின்ற பொழுது, பெருவூழி வருகின்ற பொழுது எல்லாமே சிவனிடத்தில் போய் ஒடுங்கிவிடும். அவ்வாறு ஒடுங்குதலைத்தான் பிரளயம் என்று சொல்வார்கள். அப்ப இந்த உலகத்திலே எதுதான் நிலையாக இருக்கக்கூடியது என்று சொன்னால் தர்மம் ஒன்றுதான் நிலையாக இருக்கக்கூடியது. அதைத்தான் வேதமும் சொல்லுகிறது. மாத்ரு தேவோபவ, பித்ரு தேவோபவ, ஆச்சாரிய தேவோபவ, அதிதி தேவோபவ, சத்தியம் வத, தர்மம் சர. ஆக இந்த பிரபஞ்சத்திலே கடைசியாக இருக்கக்கூடியது தர்மம், அது அழிவற்றது. அந்த தர்மம் எப்படி என்று சொன்னால் பிரளய காலத்திலும் அழியாக இருக்கக்கூடியது. அந்த தர்மம் எப்படி இருக்கிறது சொன்னால் அதுதான் சிவபெருமானத்தின் வாகனமாக இருக்கக்கூடிய அந்த ரிஷபத்தின் வடிவை எடுத்து தர்ம தேவதை ஈசனை தாங்குகிறதாக நமது முன்னோர்கள் இப்படி கொண்டாடி இருக்கிறார்கள். ஆக சிவபெருமான் ஐந்து விதமான தொழில்களை செய்கிறான். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்து விதமான தொழில்களை செய்கிறான். அந்த மறைத்தலைத்தான் திரோதானம் என்று சொல்கிறார்கள். இந்த திரோதானம் என்பது சிவபெருமானுடைய நான்காவது தொழில். அப்ப எல்லாத்தையும் தன்னுள்ளே ஒடுக்கி மீண்டும் அதை சுவாமி வெளிப்படுத்தி அண்டங்களை எல்லாம் இயக்கத் தொடங்குகிறான். அதற்கு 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 பெயர் என்ன சொன்னால் அதற்கு பெயர்தான் அருளல் என்று பெயர். அது எப்படி கொண்டு சுவாமி சிருஷ்டிக்கிறானா, பிரம்மாவை கொண்டு இந்த உலக உயிர்களை படைக்கிறான். மகாவிஷ்ணுவை கொண்டு உலக உயிர்களை காத்து அருள்கிறான். ருத்ரரை கொண்டு தீய சக்திகளை அழிக்கிறான். இப்ப யாரா சுப்பீரியரா இருக்கான் அப்படின்னு பார்த்தா சதாசிவனாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானே முதலாக திகழ்கிறான். அதனால தான் அவனை ஊழி முதல்வன் என்று சொன்னார். அப்ப ஊழி முதல்வனாக இருக்கிறவன் அவனே, அனைத்துக்கும் முன்னாலாக இருக்கின்ற அவனே. அதனால தான் அவர் சொன்னார், முன்னை பழம் பொருட்கு முன்னை பழம் பொருளே இந்த பேரண்டத்தில் பலவிதமான கோள்கள் இருக்கிறது. அந்த கோள்கள் எல்லாம் கணக்கிட்டு இத்தனை கோடி கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் இவை தோன்றி இருக்கிறோம் என்று இப்பொழுது சொல்லுகிறார்கள். ஆனால் இறைவன் எப்படி இருக்கிறான்? இந்த இதுக்கெல்லாம் இந்த கணக்குக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் இறைவன். அவனை வந்து யாரும் அளவிடற்கரியவனாக இருக்கிறான். ஆக இவர்கள் செய்கின்ற அந்த விஞ்ஞான கணக்கு இறைவனிடத்திலே செல்லுபடியாகாது. ஆக இறைவன் பழமையின் எந்த புதிய கணக்குகளாலும் கருவிகளாலும் கணக்க முடியாது என்று அதற்கு அப்பாற்பட்ட சக்தியாக இருக்கிறான். ஔவையார் சொல்வார், அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்று நின்ற கரும்புலே காட்டி. ஆக இந்த உலகத்தில் எப்படி இருக்குன்னா நிறைய நிறையா இப்போ புதுமைகள்லாம் தோன்றி இருக்கிறன. ஒரு காலத்திலே வானொலி பார்த்தா எல்லா வீட்லேயும் வானொலி இருக்கும். அப்போ ஒரு கிராமத்தில் ஒரு வீட்டில் வானொலி இருந்தால் அவன் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லுவான். எல்லாரும் அவன் வீட்டில் போய் நியூஸ் கேட்பாங்க ஒரு காலத்தில். அதுக்கப்புறம் வானொலி வந்த உடனே தொலைக்காட்சி வந்தது. இந்த தொலைக்காட்சி வந்த உடனே வானொலி பழசாயிடுச்சு. அதனால் வானொலி கேட்காம இல்லை, இன்றைக்கும் வானொலி செய்தி வருது. வானொலி என்பது சிவபெருமானை போன்றது, அது என்றைக்கும் இருக்கக்கூடியது, பழமை மாறாதது. ஆமாம், அது ஆகாச வழியாக செல்லக்கூடியது. அதுக்கு க அந்த கம்பிகள் இருந்தாலே போதும், தந்தி இல்லா கம்பி வானொலித்தான் சொல்வார்கள். அப்படி அந்த வானொலி வந்த உடனே அந்த வானொலி பழமையாகி விட்டது தொலைக்காட்சி வந்த உடனே. அப்போ ஒரு காலத்தில் நம்ம வாய்ப்பாடு சொல்லி கொடுத்துருப்பார் வாத்தியார், நம்ம கணக்கெல்லாம் போடுவோம், கணக்கால கையினாலே கணக்கு போடுவோம். அப்புறம் விஞ்ஞான வளர்ச்சி, அந்த மேநாட்டு தாக்கம் நமக்கும் வந்துடுது. இப்போ இதில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மை என்னவென்றால், ஆன்மீகத்திலும் நமக்கு மூளையை ஒரு ஒரு செறிவுபடுத்தி கொடுத்துக்கிறார்கள். அப்போ இந்த வாய்ப்பாடெல்லாம் மனப்பாட பகுதி பார்க்கும்போது மூளை நன்றாக வேலை செய்கிறது. இப்போ கணக்கு கால்குலேட்டர் தான் வேலை செய்யுது. நம்ம தட்டினாதான் அதுதான் கணக்கு போடுது. நம்ம மூளையை நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தெரியல. அப்போ கால்குலேட்டர்லாம் வந்தபோது, அப்போ கால்குலேட்டர் வந்த உடனே என்னாச்சு, எல்லாம் கால்குலேட்டர் பின்னால் போனான். அப்புறம் கொஞ்ச நாள் போயிடுச்சோன்னா கம்ப்யூட்டர் கணினி வந்துருச்சு. இந்த கணினி வந்த உடனே என்னாச்சு அப்படின்னா எல்லாத்தையும் மாற்றக்கூடியதை கால்குலேட்டர்லாம் யாரும் விட்டுட்டா. இப்போ கணினிலே எல்லாம் பண்ணிக்கிறான். எல்லாம் அந்த சிவபெருமான் தான் எப்படி ஒரே பரம்பொருள் எல்லாத்தையும் இருக்கிறானோ அது மாதிரி மிஷினும் அப்படி தான் கண்டுபிடிக்கிறான்னா சுவாமியினுடைய அனுகிரகம் நாம் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ஒரு காலத்தில் ஆகாய விமானம், இப்போ பார்த்தா கோள் விட்டு கோள் சொல்லக்கூடிய விண்கலங்கள்லாம் இருக்கிறது இல்லையா? ரஷ்யாவிலேருந்து சந்திர மண்டலத்துக்கு விட்றான், செவ்வாய் மண்டலத்துக்கு விட்றான், அமெரிக்காவிலேருந்து. இப்போ பாருங்கள் எவ்வளோ புதுமை. இப்போ இந்த இருபதாம் ஆற்றுன்னு புதுமைகள் எல்லாம் இன்றைக்கி லேட்டஸ்டாக பார்த்தா பழசாயிடுது. ஆனால் எக்காலத்திலும் மாறாத பழமையுடன் அந்த புதுமையாக இருக்கக்கூடியவன் இறைவன் ஒருவனே. அவனுடைய திருவுள்ளத்திலிருந்தான் பழமையும் இருக்கிறது, புதுமையும் தோன்றுகின்றன. ஆக ஒரு புதுமை தோன்றினால் உலகத்திலே ஒரு பழமை மறைந்து விடுகிறது. ஆனால் அந்த புதுமை என்றும் நிலைத்திருக்கிறது என்றா என்று சொன்னால் இல்லை. இப்போ டெலிஃபோன் இருந்தது ஒரு காலத்தில், அதுக்கப்புறம் செல்போன் வந்தது. செல்போன் வந்தோடனே டெலிஃபோன் விட்டுட்டான். அதுபோல காலத்தால் மாறாது புதுமையாக இருந்தது போலவே மீண்டும் புதுமையாக விளங்குபவன் இறைவன் ஒட்டுமே, இறைவன் ஒருவன் மட்டுமே. அதனால் தான் சொல்றார், முன்னை பழம் பொருட்கு முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. மாணிக்க வாசகர் அதை உயர்வா சொல்றார். பேர்த்தும் என்று சொன்னால் மறுபடியும் மீண்டும், பெற்றேன் என்று சொன்னால் அதே சுவாமி எப்ப முதல்ல இருந்தாலும் இப்பயும் அப்படித்தான். அதுதான் சுந்தரர் சொல்வார், இன்ன தன்மையல் என்று அறிவுண்ட எம்மானை எளிவந்த பிரானை அண்டம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே. ஆக இந்த இறை நூல்களிலே ஒரு பகுதி புராணம் என்று குறிப்பிடுகிறார்கள். தமிழில் அதை தொன்மம் என்று சொல்கிறார்கள். தொன்மை வாய்ந்த தலம், தொன்மையான தலம் என்று பாடல் பெற்ற ஸ்தலங்களை சொல்வார்கள். ஆக அது எப்படி நாம் அதை பிரிக்கிறோம்னா, புறா பிளஸ் நவம் புராணம் என்று இதற்கு பொருள் கொள்ளணும். அதாவது பழமையான செய்திகள் மட்டுமல்லாது தொன்மையான செய்தியிலே அதிலே அடங்கியிருக்கிறது. அப்ப பா சுவாமி எப்படி இருக்கிறாராம்? அவன் பழமைக்கும் பழமையானவன், புதுமைக்கும் புதுமையானவன், புராணத்துக்கு புராணத்துக்கெல்லாம். அதனால தான் நிறையா புராணங்கள்லாம் இருக்கு. வியாசர் பதினெட்டு புராணங்கள் பாடினா அந்த வரலாறுக்கோசரம் அதை பாடியிருக்கிறார். அப்போ அந்த புராணங்கள் என்ன சொல்றதா, சிவபெருமான் முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்துமப்பற்றியனே. அவனே பழமையாக இருக்கிறான், அவனே புதுமையாக இருக்கிறான். அவனை பாடும் நூல்களும் அது மாதிரியே அவனை சுவாமி போற்றி பாடுகின்றன. ஆக இப்படி இந்த பழமையாகும் புதுமையாகும் உள்ள சிவபெருமானை தங்களின் தலைவனாக பெற்றவதற்கு இந்த பெண்கள் என்ன பண்றார்களா, நீராடப் போகும் பாடிக்கொண்டே போகின்ற பொழுது அவர்களோட மனசுல ஒரு பெருமிதம், ஒரு மகிழ்ச்சியும் உண்டாகிறது. ஏன் அப்படின்னா, சுவாமி இவ்வளோ பழமைக்கு பழமையா இருக்கான், புதுமைக்கு புதுமையா இருக்கும், என்றைக்கும் மாறாத தன்மையுள்ளவனாக இருக்கிறான். ஆகினால இப்பேற்பட்ட சிவபெருமானை நாம் தலைவனாக பெற்றதால் தாங்கள் சிறந்த அடியார்கள் என்று மனதிலே கூறிக்கொண்டார்கள். அதனால் தான் சொல்றார்கள். அது மட்டுமல்ல, அப்பேற்பட்ட சிவபெருமான அடியார்களை நாங்கள் தொடர்ந்து வணங்க காத்திருக்கிறோம். உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கி அவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவரவர் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இப்ப சிவன சிவபெருமானை போன்று சிவனடியார்களும் வணக்கத்துக்குரியவர். அதைத்தான் அந்த பெண்கள் சொல்லுகிறார். இது இந்த மாணிக்கவாசனும் சொல்லுகிறார், ஆதிசங்க பகவத்பாதாலும் ச சிவாந்தர்ல சொல்றார். சிவனடியார்கள் நம்முடைய பந்துக்கள், நம்ம சொந்தக்காரன் அப்படின்னு ஆதிசங்கர் அங்க சொல்றார்.
ஆக அவர்களுடைய அந்த அடியார்களை அடியை நாம் பணிவோம். அப்ப அந்த அடியார்களுக்கு நாம் நல்ல நண்பர்களாகவும் அவர்களுடைய பாங்கிலே எப்பொழுதும் அவர் அருகிலே நாம் இருப்போம். அப்பேற்பட்ட நல்ல சிவனடியார்களாக சிவனடியார்களே எங்களுக்கு கணவன்மார்களாக வாய்க்க வேண்டும். இந்த மார்கழி நோன்பே, திருப்பாவை நோன்பு, திருவாம நோன்பு என்னென்ன விஷயம்னா நல்ல மழை சொல்லியிருக்கிறது. அது மாதிரி இந்த கன்னி பெண்களுக்கு நல்ல கணவன் வாழ்க்கையில் அது ரொம்ப முக்கியம். நல்ல கணவனுக்கு நல்ல மனைவி, நல்ல மனைவிக்கு நல்ல கணவன். மனைவி அனைவதெல்லாம் இறைவன் கொடுத்த தரம், கணவன் அமைதெல்லாம் மனைவி பெற்றவர் அப்படிலாம் இப்போ அப்படி சொல்கிறாங்க. அது மாதிரி அந்த சிவபக்தர்களே நமக்கு சிவனடியார்களே நல்ல கணவர்களாக வாய்க்க வேண்டும் ஒரு அழுத்தம் திருத்தமாக சொல்றார். அன்னவரேயும் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அப்ப சிவபக்தர்களே வணக்கத்துக்கு உரியவர்கள், அவர்களே நமக்கு நண்பர்களாக இருக்கக்கூடிய தகுதியுடையவர்களாக இருக்கிறார்கள், அவர்களே நமக்கு வாழ்க்கை துணையாக வர வேண்டும். இப்போ இதுக்கு சில உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். இப்படி யார் யார் இருந்தா என்று பெரிய புராணத்தில் சில கதைகள் வருகின்றது. இப்படி அறுபத்தி மூன்று நாயன்மார்களே சில அடியார்கள் அப்படி இருந்திருக்கிறார்கள். நம்ம சிறுத்தொண்ட நாயனார் கதை கேள்விப்பட்டிருப்போம். அந்த சிறுத்தொண்ட நாயனார் மனைவி பெயர் திருவெண்காட்டு நங்கை என்று பெயர். அப்ப சுவாமி அவரை சோதிக்க வந்து பிள்ளைக்கறி கேட்கிறார். எனக்கு நரப்பசு வேண்டும், அதுவும் தலைச்சன் குழந்தையா இருக்கணும் அப்படின்னு நரமாம்சம் கேட்கிறார். அப்ப சரி என்று பாருங்கள், அந்த மன கணவன் என்ன நினைக்கிறாரோ அந்த மனைவி மனசுல போய் அது பதியுது. அந்த மனைவி என்ன நினைக்கிறாளோ அந்த கணவன் மனசுல போய் பதி. இப்படித்தான் குடும்பம் இருக்க வேண்டும் என்று இப்படி பெரிய புராணம் காட்டுகின்றது. அப்பேற்பட்டவர்களே சிவனடியார்களாக இருக்க வேண்டும். அப்ப அந்த சிவனடியார்கள் நமக்கு கணவனாக வாழ்க்க வேண்டும். அதைத்தான் இங்க சொல்றார். அன்னவரேயம் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அப்படி கேட்டுவிட்டார் சுவாமி. சரி என்று சொல்ல சிறு தொண்டர் சிவனடியார்களுக்கு அந்த அமுது செய்த போது அவர் மனைவினுடைய பங்கு ரொம்ப முக்கியம், திருவெண்காட்டு நங்கையும். அப்ப இந்த குழந்தை அப்படியே அறுக்கிறாங்க. அந்த தாயானவள் சிறிது கண்ணீர் சிந்தாமல் அப்படியே அந்த தாய் பிடித்து கொள்ள வருகிறார். அந்த சுவாமி அப்படி சொல்றார், மனைவி பிடித்துக்கணும், கணவன் அறியணும். அது மாதிரி அவள் பிடித்து கொள்ளுகிறாள். மனத்திலே கொஞ்சம் கூட கலக்கம் இல்லை, உள்ளத்திலே கலக்கம் இல்லை, கண்ணிலே நீர் வருகவில்லை.
அப்படி அவர் பிடித்து கொள்ள சிறு தொண்டர் இந்த மகனை அறிந்து அதுக்கப்புறம் அந்த கரியாக்கி அமுது செய்து படைத்தார்கள். அப்ப அவர் பைராகியா வந்தார். அந்த பைரவரிட்ட நிபந்தனைகளை அத்தனைக்கும் கட்டுப்பட்டு ஆக பிள்ளைக்கறி சமைக்க எத்தனை தாய்மார்களுக்கு மன உறுதி வரும். அப்ப அந்த திருவெண்காட்டு நங்கைக்கு அந்த உறுதி இருந்ததென்றால் அவருடைய கணவராகிய சிறுத்தொண்ட நாயனார் சிவபக்தியிலே சிறந்தார். அதனால அவருக்கு பெருமை. ஆக அப்பேற்பட்ட சிறுத்தொண்ட நாயனாரை போல நல்ல கணவர் எங்களுக்கு வாய்த்து விட்டால் அவர் சொன்ன எல்லா விதமான வேலைகளையும் தொழும்பாய் செய்து நாங்கள் அதுக்கு காத்திருக்கிறோம். அது மாதிரிதான் அப்பூதி அடிகள். அவரை பார்ப்பதற்கு திருநாவுக்கரசர் வருகிறார். அப்போ போய் அவருக்கு பாருங்க, திருநாவுக்கரசர் அவர் பார்த்ததே இல்லை. அவர் அந்த திங்களூரில் நுழையிறார். எங்கே பார்த்தாலும் திருநாவுக்கரசர் பசுமடம், திருவா திருநாவுக்கரசர் வேத பாடசாலை, திருநாவுக்கரசர் இரவு படிப்பா பாடசாலை, திருநாவுக்கரசு நூலகம், எல்லாம் திருநாவுக்கரசு குளக்கரை, திருநாவுக்கரசு பழுமரம். அவர் வந்து கேட்குறார் அப்பூதி அடிகளுக்கு. அவர் பார்த்ததே கிடையாது. ஆனாலும் அவருடைய பெருமையை கேட்டு அவரை குருவாக ஏற்றுக்கொண்டவர் அப்பூதி அடிகள். அவர் நித்ய அக்னிஹோத்திரி, நன்று வேதம் கற்றவர், அந்தனர். அப்பா ஏன்யா இவ்வளோ பேர்லாம் போட்டிருக்கேன், ஆள் ஊர் பேர் தெரியாது, அவர் பேர்லாம் போட்டு நீ இப்படி பண்ணுறியே, உன் பேரை போடக்கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறார். அவர் கோபம் வந்துடுது. அவருடைய பெருமை உனக்கு தெரியுமா அப்படின்னு கோபம் வந்தோடனே சொல்கிறார், அதே நான் தான் அந்த திருநாவுக்கரசர். அப்போ அப்பூதி அடிகள் அவர் மனைவி அந்த ப பாருங்க, பெரிய பையனுக்கு பேர் மூத்த திருநாவுக்கரசு, ரெண்டாவது பையனுக்கு பேர் இளைய திருநாவுக்கரசு, பசுமாடு இருந்தால் மூத்த திருநாவுக்கரசு, எல்லாம் திருநாவுக்கரசர். அது மாதிரி ஒரு குரு குரு பக்தி, அது மாதிரி சிவனடியார். அது மாதிரி அந்த அப்பு அவ என்ன சொல்றார், கடைசியில் சாப்பிட கூப்பிட்றாங்க. மூத்த திருநாவுக்கரசு போய் இலை அறுத்துட்டு வந்தார். அவன் அந்த அப்படி குருத்து இலை அறியும் போது நாகம் தீண்டி இறந்து விடுகிறான். அவனை அப்படியே மூடி வச்சுட்டு இந்த அடியார்களுக்கு அமுது செய்யணும் என்று கூப்பிடுறாங்க. அவன் இப்போதைக்கு இங்கே உதவான் அப்படின்னு சொன்ன உடனே சுவாமி அவரை கடத்தி மறுபடியும் உயிர்ப்பிக்கிறார். இந்த கதையெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, அது மாதிரி சிவனடியார்கள் நமக்கு கணவனாக வாய்க்க வேண்டும் என்று இந்த பாடல் மூலம் மணிவாசகர் இந்த பெண்கள் மூலமாக சொல்லுகிறார். ஆக இது எப்பேற்பட்ட பங்கு. இன்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குதியோம் என்ன குறையும் இலோம். ஆக மனதுக்கு பிடித்த ஒரு மனதுக்கு பிடித்த ஒரு மணவாளன் அமைந்து விட்டால் ஒரு பெண்ணின் வாழ்க்கையிலே எந்த குறையும் ஏற்படாது. ஆகவே தங்கள் விருப்பப்படி தங்களுக்கு சிவனடியார்களே நல்ல கணவனாக வாய்க்க வேண்டும் என்று அப்படி சுவாமிகிட்டே வேண்டுகிறார். அதுமாரி வாய்த்து விட்டால் இந்த உலகத்தில் எங்களுக்கு வேறு குறையே இல்லை. இப்படி இதைத்தான் தாயுமானவர் சொல்லுகிறார். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும்.
பராபரமே. இதெல்லாம் பின்னால் வந்த பாரதி சொல்றான், இதே கருத்து தான் சொல்றான். பெரிய புராணத்தை இந்த மாணிக்கவாசகர் தான். காதல் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவினும் கை கொடுத்து மாதரங்கள் பழமை காட்டிலும் ஆட்சி செய்து வாழ்வமடி. ஆக பாவை நோன்கிலே ஒரு பயன் இந்த ஒன்பதாவது பாடல் நல்ல கணவனை அடைதலாகும் என்று இந்த பாடல் நிறைவு பெறுகிறது.